புராண இதிகாசங்களை ராமாயணம், மகாபாரதம் போன்றவைகளை கொளுத்த வேண்டும் என்று பேசியது. திரும்ப ஒவ்வொரு வருடமும் தசரா பண்டிகையின் போது ராவணனை கொளுத்தி கொண்டே இருப்பதுதான் இங்கிருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு கோபமாக.
பிரபாகரனை தூக்கி பிடிப்பவர்கள், ஈழ அரசியலை பேசுகிறவர்கள் கூட ராவணனை எரிக்கிற பொழுது எந்த இதையும் பேசுறதில்ல. அதே போல வந்து ராமனை ஏற்றுக்கொள்ளுகிற மனநிலையில இருக்கிறாங்களே. ராமனை எதிர்த்தவர்களை தமிழ்நாட்டினுடைய எதிரிகளாகவும், ராமனை கொண்டாடியவர்களை அவங்க வந்து ரொம்ப தூய்மைவாதிகள். அவங்க லஞ்சம் செஞ்சாலும் சரி, ஊழல் செஞ்சாலும் சரி, அவங்க வந்து அணைகளை ஏரியை கட்டினாலும் சரி, எதை வளைச்சாலும் சரி, அவங்க புனிதர்கள்ங்கிற ஒரு மாய வலை எப்பொழுதும் வந்து இந்த ராமனுடைய அரசியலிருந்து பின்னப்படுவதாக. வணக்கம். டிசம்பர் இருபத்தி ஐந்து மனுதர்ம நூலுக்கு டாக்டர் அம்பேத்கர் தீ வைத்து எரித்த நாள். அதே வெண்மணியில் சாதி தீயால் நாற்பத்தி நான்கு உயிர்கள் பலியான நாள். இந்த இரண்டு நாளும் மிகப்பெரிய அளவிலே ஒடுக்கப்பட்ட மக்களால் அனுசரிக்கப்படுகிறது. ஒரு பண்பாட்டு அடையாளங்களாக மனு தர்மம் கற்பித்து வைத்திருக்கிற சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக தீ வைத்ததும், அந்த சாதிய மனோநிலையிலிருந்து கோபாலகிருஷ்ண நாயுடு கூலி கேட்ட தலித் மக்களுடைய குடிசைக்கு தீ வைத்ததும் என நீண்டு கொண்டிருக்கிற நேரத்தில் அந்த பண்பாட்டு அடிப்படையில் இன்னொரு புரட்சியும் தமிழ்நாட்டிலே நடத்தப்பட்டிருக்கிறது. இந்திய வரலாற்றில் ராமனை தீ வைத்து கொளுத்திய ஒரு போராட்டத்தை அன்னை மணியம்மையார் அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார். அதுவும் டிசம்பர் இருபத்தி ஐந்து தான். இந்த வரலாற்று உண்மைகளை தெரிந்து கொள்வதற்காக திலீபன் அவர்களோடு நாம் இணைகிறோம். வணக்கம்.
வணக்கம்.
அன்னை மணியம்மையார் ஒரு பகுத்தறிவு இயக்கத்தினுடைய முதல் பெண் தலைவர் என்று உலகம் முழுவதிலும் எடுத்துக்கொண்டாலும் சொல்லலாம். ஆனாலும் தந்தை பெரியாரை விமர்சிப்பதற்கு பயன்படுகிற ஒரு மனிதராக அன்னை மணியம்மையாரை தொடர்ந்து வச்சுக்கிட்டே வராங்க. அன்றிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அன்னை மணியம்மையாரை ஒரு விமர்சன பொருளாகவே பார்க்கிற இந்த சமூக கட்டமைப்புல அவருடைய போர்க்குணமிக்க சில வேலைகள் செஞ்சிருக்கிறாங்க. அந்த தலைமைத்துவம் எவ்வளவு ஒரு வலிமையானதுங்கிறத சமூகத்திற்கு எடுத்து வைக்க வேண்டிய தேவையும் இருக்கு. அந்த அடிப்படையில ராமன்கிறது இந்தியாவினுடைய அடையாளமா பார்க்கப்படுது. இந்து மதம் என்பது ஒரு பெரும்பான்மை மதம். அது இந்தியாவினுடைய அடையாளமா ராமன் பார்க்கப்படுகிற நேரத்துல அந்த ராமனை தீ வைத்து கொளுத்துகின்ற ஒரு போராட்டத்தை அன்னை மணியம்மையாரால் எப்படி எடுக்க முடிந்தது? அது எதனால் எடுக்கப்பட்டது?
அன்னை மணியம்மையார் அவர்கள் இந்த ராவண நிலா நடத்துறதுக்கு மிக முக்கியமான காரணமாக கருதப்படுவது பெரியாரிடம் கற்ற அந்த பாடம்தான். பெரியார் இறப்பதற்கு முன்பேயே இந்து மதத்தில் இருக்கக்கூடிய புராண இதிகாசங்களை எரித்த வரலாறு நிறைய இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு சேலம் மாநாட்டில் கூட ராவணனை செருப்பால் அடித்தது, எரித்தது போன்ற வரலாற்று சம்பவங்கள்லாம் இருக்கு.
புராண இதிகாசங்களை, ராமாயணம், மகாபாரதம் போன்றவைகளை கொளுத்த வேண்டும் என்று பேசியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னு திருப்பூர் மாநாட்டில் பெரியார் பேசி கொண்டிருக்கும் போதே திராவிடர் கழக தோழர்கள் அதை எரித்து காட்டியது. அதற்கு பின்பு தொடர்ச்சியான மாநாடுகளில் அது இயல்பாக கொளுத்தப்பட்டது தமிழகத்தில். அதனுடைய தொடர்ச்சியாக பெரியார் இறப்பதற்கு முன்பு ஒரு கூட்டத்தில் சொல்கிறார், வடநாட்டில் தசரா பண்டிகையின் போது எப்படி வடநாட்டார்கள்லாம் சேர்ந்து திராவிடர்களை, திராவிட இன மக்களை கொச்சப்படுத்தும் விதமாகவும் அவர்களை அசுரர்களாக கேலி செய்து அவருடைய உருவங்களை கேலியாக வரைந்து அவர்களை கொளுத்துகிறார்களோ, அதே போன்று நாமும் ஒரு ராவண லீலாவை நடத்த வேண்டும் என்கின்ற எண்ணம் எனக்கு தோன்றுகிறது அப்படின்னு பெரியார் ஒரு இடத்துல சொல்லியிருக்கார். பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் இறப்புக்கு பிறகு அதை அன்னை மணியம்மையார் அவர்கள் கையில் எடுத்தார். பெரியாரினுடைய அந்த கனவுகளை, அந்த தீர்மானங்களை, அவர் போட்ட அந்த பாதையை விட்டு விடாமல் அன்னை மணியம்மையார் அவர்கள் உடல்நிலை குன்றி இருந்த போதும் அதை மிகச் சிறப்பாக செய்து முடித்தார். அதனால் இந்த ராவண லீலாவினுடைய அடித்தளம் தந்தை பெரியாரினுடைய சிந்தனையிலிருந்து வந்தது. அந்த பெரியாரினுடைய சிந்தனை தான் இன்றைக்கு இந்தியாவிலேயே மனு தர்மத்தை, ராமாயணத்தை, மகாபாரதத்தை கொளுத்துவதற்கு அடுத்தபடியாக ராமனை கொளுத்த முடியும். ஏன்னா அதெல்லாம் நூட்கள். இன்றைக்கு இந்துக்கள் அப்படின்னு சொல்லுகிற அந்த மக்கள் இந்துனா என்னன்னே தெரியாம இருக்காங்க. இந்துனுடைய நூல் என்ன? இப்ப கிறிஸ்தவருக்கு பைபிள் இருக்கு, இஸ்லாமியருக்கு குரான் இருக்கு. ஆனா இந்துக்களுக்கு என்ன நூல் என்பதே அவர்களால் விளங்கி கொள்ள முடியவில்லை. அதை அம்பேத்கர் மிக தெளிவாக சொல்கிறார். ஏன்னா இருக்கிற புராணங்கள் எல்லாம் மிக அதிகமாக இருப்பது இந்து மதத்தில் தான். புராணங்கள் வேறு, இதிகாசங்கள் வேறு. அதை சட்டமாக்கப்படுவதற்கு மனு தர்மம் என்ற ஒரு நூலை உருவாக்கப்பட்டதாக தான் அம்பேத்கர் சொல்கிறார். அது இவர்கள் கூறுவது போன்று கடவுளால் உருவாக்கப்பட்டதெல்லாம் அல்ல. புராணம் இதிகாசங்களை காட்டிலும் அதை சட்டப்படுத்துவதற்காக சட்ட புத்தகமாக மனுவை திட்டமிட்டு உருவாக்கி வைத்தார்கள்.
மனுவை உருவாக்கு.
அப்படி மனுவை கொளுத்துவதிலிருந்து பெரியார் கொளுத்தி இருக்கிறார். அதற்கு பிறகு காட்பாடி மாநாட்டில் எம் சி ராஜா அவர்கள் கொளுத்தி இருக்கிறார். அதற்கு பிறகு மணியம்மையார் அவர்கள் கொளுத்தி இருக்கிறார். அதற்கு பிறகு ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் கொளுத்தி இருக்கிறார். இன்றைக்கு பாஜகவிற்கு எதிராக நடந்த அந்த போராட்ட களத்தில் அண்ணன் திருமான திருமாவளவன் அவர்கள் மனு தர்மத்தை எரித்திருக்கிறார். இப்படி தொடர்ச்சியாக அந்த புத்தகங்களை எரிக்கக்கூடிய சூழல் நடந்து கொண்டிருக்கிறது இந்தியா முழுமைக்கும். ஆனால் அதை தாண்டி ஒரு புத்தகமாக கருதி அதை எரிப்பது என்பது வேறு. ஆனால் அந்த கதாபாத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒருவரை எடுத்து இந்தியாவில் பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய மக்கள் நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கடவுளாக இருக்கக்கூடியவரை எதிர்த்து எரிப்பது என்பது மிகப்பெரிய புரட்சி. அந்த புரட்சியை தமிழ்நாடு தான் சாதித்திருக்கிறது, அன்னை மணியம்மையார் அவர்கள் தான் சாதித்திருக்கிறார்கள். அதனுடைய வடிவம் என்னன்னா, புராணத்திலும் சரி, அவங்களுடைய இதிகாசங்களில், பார்ப்பனர்களுடைய இதிகாசங்களிலும் சரி, திராவிட மக்களை, திராவிட இன மக்களை கொச்சைப்படுத்தி அவர்கள் அசுரர்கள், கருப்பாக இருப்பார்கள், தென் திராவிடத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி அவர்களை மிக கேவலமாக சித்தரிப்பதுதான் நமக்கு இருக்கக்கூடிய வருத்தம். அந்த வருத்தத்தின் வெளிப்பாடு தான் அதனுடைய எதிர்ப்புரட்சி. இவர்கள் வந்து டெல்லியில் நடக்கக்கூடிய ராம்லீலா மைதானத்தில் தசரா பண்டிகையின் போது ராவணனை கொளுத்தாவிட்டால் நாம் அதை கொளுத்த வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. ஆனால் அவர்கள் திரும்ப திரும்ப ஒவ்வொரு வருடமும் தசரா பண்டிகையின் போது ராவணனை கொளுத்தி கொண்டே இருப்பதுதான் இங்கிருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு கோபமாக, திராவிட இன மீட்சியின் அடையாள பண்பாட்டு ரீதியாக அதை எதிர்க்கக்கூடிய சூழலை பெரியாரினுடைய கருத்தியலை வழிகொண்டு அன்னை மணியம்மையார் அவர்கள் அதை சாதித்து காட்டினார்.
இப்ப ராமனுக்கு எதிரான வார்த்தைகளை கூட பிரயோகிப்பதற்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடிகளை இந்த காலகட்டங்கள்ல நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பெரியாரிய இயக்கங்கள் அதை வெளிப்படையா, அம்பேத்கர் இயக்கங்கள் அதை வெளிப்படையா சொன்னாலும் ஒரு பொதுவான பார்வையில நீங்க ஏற்கனவே சொன்னீங்க, மனு தர்மத்தை திருமாவளவன் அவர்கள் தீ வைத்தார் என்றெல்லாம். அது கூட ஒரு மனு தர்மத்தில் இருக்கிற ஒரு ஸ்லோகத்தை பெரியார் சொன்னதாக சொன்ன ஒரு விஷயத்தை திருமாவளவன் பேசுகிற பொழுதுதான் அது விமர்சனமாகுது.
ஆமா,
அந்த அளவுக்கு எதை பேசினாலும் இன்னைக்கு வந்து விமர்சனமாக்கப்படுது சமூக வலைதளங்கள்ல, அது வந்து பெரிய நெருக்கடிக்கு உள்ளாகுதுங்கிற நேரத்துல அன்னை மணியம்மையார் அவர்கள் இதை தீ வைத்து கொளுத்துவோம், ராமனை தீ வைத்து கொளுத்தி ராவணலீலா நடத்துவோம்னு அறிவிப்பு செய்த போது அன்னைக்கு ஆட்சியாளர்களா இருந்தவங்க எந்த நெருக்கடியும் கொடுக்கலையா? என்ன மாதிரி நெருக்கடிகளை அவங்க சந்திச்சாங்க?
ஐயா இறப்புக்கு பிறகு பெரியார் இறக்கிறார் எழுபத்தி மூணுல. திராவிடர் கழகத்தினுடைய தலைமையை மணியம்மையார் ஒரு பெண் தலைவரா ஏற்கிறாங்க. இந்த அறிவிப்பு எடுத்த எடுப்பிலேயே இந்திய அரசுக்கோ தமிழ்நாடு அரசுக்கோ மணியம்மையார் அவர்கள் கொடுக்கல. முறையாக ஒரு கடிதம் வந்து அன்றைக்கு பொதுச் செயலாளராக இருந்த ஆசிரியர் வீரமணி அவர்களிடம் சொல்லி இந்திய அரசினுடைய பிரதமர் இந்திரா காந்தி அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுத சொல்றாங்க. அந்த கடிதத்திற்கு எந்த பதில் கடிதமும் இல்லை. பிறகு அன்னை மணியம்மையார் அவர்களே அவசர தந்தி அப்படின்ற அடிப்படையில ஒண்ணு போடுறாங்க. ஏன்னா தசரா பண்டிகைக்கு முன்பாகவே டெல்லியில் நடக்கக்கூடிய தசரா பண்டிகையில் ரா ராவணனை கொளுத்தக்கூடிய பண்டிகைக்கு முன்பாகவே அவற்றை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய மணியம்மையாரனுடைய அந்த அவா. அப்படி அதை தாமதப்படுத்தி விட்டால் அது நடந்துவிடும் அப்படின்றதுதான் இதனுடைய நிலைப்பாடு. ஆனா பிரதமர் வந்து இவங்களுடைய பதில் கடிதம் கொடுக்காத நிலையில் அவசர தந்தியாக மணியம்மையார் அவர்கள் அதை வந்து அவசர தந்தியாக கொடுக்கும் போது இரண்டு முறை இந்திய பிரதமர் வந்து மணியம்மையார் அவர்களுக்கு கடிதம் எழுதுறாங்க. அதுல நீங்கள் எப்படி நிறுத்தணும்னு சொல்றீங்களோ அதே போல அந்த மக்கள் வணங்கக்கூடிய ராமனை பரப்புவதற்கும் அவர்கள் ராவணனை எரிப்பதற்குமான உரிமை இருக்கிறது அப்படின்னு பதில் கடிதம் வருது.
இந்திரா காந்தி எழுதுறாங்க.
இந்திரா காந்தி மணியம்மையாருக்கு எழுதுறாங்க.
ம்
ரெண்டாவது கடிதமும் எழுதுறாங்க. அந்த ரெண்டாவது கடிதத்துல என்ன சொல்றாங்கன்னா, ராவண லீலா என்பதை விட்டு விட்டு அந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக தங்கள் இயக்கம் பாடுபட வேண்டும் அப்படின்ற மாதிரியான முடிச்சிட்டு, அந்த பிரச்சனை வந்து எதுவும் இல்லை, இது மதச்சார்பின்மை நாடு அப்படின்னு அதுலேயே அந்த கடிதத்திலேயே குறிப்பிட்டு அனுப்பிடுறாங்க. அப்ப மணியம்மையார் என்ன பண்றாங்கன்னா, இவங்க சொன்னா அது வந்து கேட்டுக்க போறதில்ல அப்படின்னு நீண்ட கடிதமாக தான் எழுதுனாங்க. அதுக்கும் பதில் இல்லை. அப்ப மணியம்மையார் அடுத்த கட்டத்துக்கு போகும்போதுதான் இந்த பிரச்சனை ரொம்ப சூடு பிடிக்குது. இந்திய பிரதமர் ஆசிரியர் வீரமணி அவர்கள் எழுதிய கடிதத்திலும் சரி, மணியம்மையார் அவசர தந்தியாக குடித்த கடிதத்திலும் சரி, பெரும்பான்மையாக நாங்களும் ராவணனை வணங்குகிறோம், எங்களுக்கும் அந்த இன உணர்வு சுயமரியாதை இருக்கிறது, அதனால் ராவணனை எரிக்கக்கூடாது முதல். இரண்டாவது, அதில் நடக்கக்கூடிய இடத்தில் இந்திய குடியரசுத் தலைவரோ பிரதமரோ கலந்து கொள்ளக்கூடாது என்பதுதான் திராவிடர் கழகத்தினுடைய நோக்கம். இதை இரண்டுமே இந்திய பிரதமர் நிராகரிக்கிறார். பிறகுதான் தோழர்களுக்கு அழைப்பு அப்படின்ற பேரில் அன்னை மணியம்மையார் அவர்கள் வந்து டிசம்பர் இருபத்தி நான்கில் ஐயா இறக்கிறார். இருபத்தி ஐந்தாம் தேதி, அடுத்த வருடம் இருபத்தி ஐந்தாம் தேதி ராவண லீலாவை நாம் நடத்தி காட்டுவோம் அப்படின்னு அறிக்கை கொடுக்கிறார். அப்போ அறிக்கை காட்டும் போது உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், எப்படி அந்த ராவண லீலாவுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவித்ததோ அது போல ஆதரித்த இயக்கங்களும் கழகங்களும் உண்டு.
ம்
அது என்னன்னா, இப்போ இங்க இருக்கக்கூடிய மனு தர்மம் எரித்தது, அம்பேத்கர் எரித்திருக்கிறார் மனு தர்மம். அதன் வழி தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய பம்பாயில் இருக்கக்கூடிய அம்பேத்கர் இளைஞர் கழகம் அதற்கு திராவிடர் கழகத்துக்கு வாழ்த்து செய்தி அனுப்பியிருக்கிறது.
அது அம்பேத்கருடைய காலகட்டங்கள்ல தந்தை பெரியார் இங்கிருந்து வாழ்த்து செய்தி அனுப்பியது போல அங்கிருந்து அனுப்புனது போல.
ஆமா,
ஆஹ்
அதே மாதிரி கோவாவில் இருக்கக்கூடிய நாத்திக சங்கங்கள் அதற்கான ஆதரவு அமைப்புக்கான கடிதங்களை எழுதியிருக்கிறது.
ம்
உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஆதரவு சங்கம் அது என்னன்னா தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சம்மேளனத்தினுடைய தலைவர்கள் எழுதியிருக்கிறார்கள்.
ம்
இன்னும் சொல்ல போனா பழங்குடியினர் இனத்தை சார்ந்த அந்த வகுப்பினர் கூட திராவிடர் கழகத்துக்கு ஆதரவு தெரிவித்து அவருக்கான கடிதங்கள் எழுதுகிறார். அப்போ மணியம்மையாருக்கு இன்னும் ஒரு உந்து சக்தியாக ஒரு உந்துதலாக இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டிலும் சரி இந்திய அரசாங்கமும் சரி ராவண லீலாவை எப்படியாவது நிறுத்திவிட வேண்டும் என்பதற்காக இங்க இருக்கக்கூடிய நமது தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் சுலோச்சனா என்கின்ற காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் எழுந்து பேசும்போது இதற்கு தமிழ்நாடு அரசு இதற்கு தடை விதிக்க வேண்டும்னு பேசும்போது அன்னைக்கு முதல்வராக இருந்த கலைஞர் அவர்கள் ராவணனை எரிக்கும் போது மட்டும் உங்களுக்கு புண்படுகிறது என்று சொன்னால் ராவணனை எரிக்கும் போது அவர்களுக்கு புண்படாதா என்று அதை பேசி அப்படியே அந்த இடத்திலே முடித்து விட்டார். இப்படியாக போய் கொண்டிருக்கும் சூழலில் இந்த ஆட்சிக்கான நெருக்கடியை ஏற்படுத்த வேண்டும் என்று பார்ப்பன சங்கங்கள் எல்லாம் நேரடியா பிரதம அமைச்சரை சந்திக்கிறது, குடியரசுத் தலைவரை சந்திக்கிறது. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியை தடை செய்ய வேண்டும் அல்லது இந்த ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணணும்னு சொல்ற பெரிய பெரிய கோரிக்கைகள்லாம் எழுது.
ம்
அதையும் தாண்டி மணியம்மையார் அவர்கள் குறிப்பிட்ட நேரத்தில் அந்த இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த நிகழ்ச்சியை நடத்தியே காட்ட வேண்டும் என்பதற்காக மூன்று உருவங்களை, ராமன், லட்சுமணன், சீதை, இந்த மூன்று உருவங்களையும் பதினெட்டு, பதினேழு, பதினாறு அடியில் செய்து யாருக்கும் தெரியாமல் வைத்து சென்னை பெரியார் திடலில் அந்த மூன்று உருவங்களையும் முதலாவதாக அன்னை மணியம்மையார் அவர்கள் கொளுத்துகிறார். அதற்கு பிறகு ஒவ்வொரு தோழர்களும் கொளுத்தும் போது மிக முக்கிய செய்தி இதில் என்னவென்றால், அந்த மூன்று உருவங்களையும் கொளுத்தும் போது அங்க இருக்கக்கூடிய திராவிட கழக தோழர்கள் தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாடு தமிழருக்கே, தமிழ்நாடு தமிழருக்கே, தமிழ்நாடு தமிழருக்கே என்ற அந்த முழக்கம் விண்ணை பிளக்கச் செய்கிறது. அதற்கு பிறகுதான் தந்தை பெரியார் வாழ்க, அன்னை மணியம்மையார் வாழ்க, பெரியார் கண்ட சமத்துவ இந்த ஜனநாயகத்தை வென்றெடுப்போம் என்ற கோஷங்கள் எல்லாம் வருது. ஆனால் முதன்மை தமிழ்நாடு தமிழருக்கே என்கின்ற கோஷம்தான் வருது. அப்போ தமிழ்நாடு என்பதும் திராவிடர் கழகம் செய்திருக்கக்கூடிய இந்த பணி என்பதும் முழுமையாக ஆரிய சனாதன இந்து மத கும்பலுக்கு எதிராகவும், அந்த இந்து மத கும்பலினுடைய புராண இதிகாசங்களில் திராவிடர்கள் மீதான அந்த பார்வையை நாங்கள் முற்றிலுமாக எதிர்க்கிறோம், தகர்க்கிறோம் என்பதற்கு அடிப்படையாக ஒரு தேசிய திருவிழாவாக, திராவிடர்களின் தேசிய திருவிழாவாக அந்த நிகழ்வு ராவண லீலா நடைபெற்றது.
ஆரியனுடைய அடையாளமா வந்து ராமன் இருக்கிறார்.
ஆமா
ஆரியத்துக்கு எதிர்ப்பு என்கிற பொழுது திராவிடர்கள் அடையாளமா ராவணன் இருக்கிறார். ராவணனை திராவிடனாக அல்லது ராவணனை தமிழனாக தமிழ் தேசிய அமைப்புகள் உட்பட எல்லாருமே திராவிடத்தை எதிர்க்கிற தமிழ் தேசிய அமைப்புகள் உட்பட ராவணனை தமிழனாக ஏற்றுக்கொள்ளுகிற நிலைக்கெல்லாம் வந்துடுறாங்க. ஆனாலும் கூட கம்பனை கொண்டாடுகிற இந்த ராமாயணத்தை உருவாக்கின கம்பனை கொண்டாடுகிற ஒரு அரசியல் தமிழ்நாட்டில் எடுக்கப்பட்டதுங்கிறது அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அது வந்து பெரியார் எதிர்ப்பின் அடிப்படையில அந்த கம்பனை கொண்டாடுகிற அரசியல் இருந்ததா? ஏன்னா ஏற்கனவே திராவிட இயக்கங்கள் வழி வழியாவே நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி ஏற்கனவே ராமாயணத்துக்கு எதிராக, புராணங்களுக்கு எதிராக, இதிகாசங்களுக்கு எதிராக நிறைய உரையாடல்கள், அது அண்ணாவாக இருக்கட்டும், கம்பரசம் எழுதினார், அதே போல ராவண காவியம் புலவர் குழந்தை எழுதினார், பாரதிதாசனுடைய எத்தனையோ பாடல்கள்ல ராவணனை கொண்டாடி எழுதியிருக்கிறார்.
ஆமா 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 ஆமா
அப்ப இந்த ராவணனை கொண்டாடுவது, ராமனை எதிர்ப்பது என்பது தமிழர் அரசியலாக முன்வச்சுக்கிட்டு இருந்த நேரத்தில் இவங்கெல்லாம் திராவிட இயக்கத்தவர்கள்.
ஆமா ஆமா
ஆனால் தமிழ் தேசிய இயக்கங்களின் போர்வையில் இருப்பவர்கள் கம்பனையும் ராமனை கொண்டாடிய பாரதியையும் கொண்டாடுவதற்கான காரணம் எப்படி பாக்குறீங்க? அப்ப அவர்களுக்கு வந்து ராவணன் தமிழனா தெரியலையா, இல்ல ஆரியத்தை ஏற்றுக்கொண்டுகிற மனநிலையா?
அடிப்படையிலே திராவிடர் அப்படின்ற சொல்லாடல் அயோத்தியதாச பண்டிதரிலிருந்து அது அரசியலாக்கப்பட்டு பிறகு அரசியல் பரிணாமத்துவம் அடைந்து கட்சியாக மாறுகிற வரை பெரியாரிலிருந்து இன்று வரையிலும் பார்ப்பன எதிர்ப்பின் மையம்தான் திராவிடம்.
ம்
அது இனவாரியாக சொன்னாலும் சரி, நிலவாரியாக சொன்னாலும் ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் அந்த சொல்லாடல் வெவ்வேறு வடிவமைப்புகளை தான் கொண்டிருக்கிறது. அந்த வடிவமைப்புகளை கொண்டிருந்தாலும் கூட அதனுடைய இலக்கு பார்ப்பன எதிர்ப்பு தான். அது அயோத்திதாச பண்டிதரும் முறையாக சரியாக கையாளுகிறார், பெரியாரும் முறையாக சரியாக கையாளுகிறார். ஆனால் இடையில் வந்தவர்கள் தமிழர் என்று சொல்லிக் கொள்பவர்கள், தமிழ் தேசியம் என்கின்ற அடிப்படையில் வந்தவர்கள் எல்லாம் திராவிடர் இயக்கம் செய்ததை ஒரு துரும்பு கூட கிள்ளி போடவில்லை. பார்ப்பன எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்பில் ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாதவர்கள் பெரியாரை எதிர்ப்பதற்காகவும் திராவிட இயக்கத்தை எதிர்ப்பதற்காகவும் அவர்களை மறைப்பதற்காகவும் அவர்களுக்கு ஒரு புலவரும் அவர்களுக்கு ஒரு தலைவரும் தேவைப்பட்டதுதான். அந்த அடிப்படையில் எடுத்துக்கொள்ளப்பட்டதுதான் கம்பர். ஏனென்றால் கம்பருடைய இலக்கியங்கள், கம்பருடைய அதற்கு பின்னால் அவருடைய வழித்தோன்றலாக வந்தவர்கள், இன்றைக்கு பாரதியையும் கம்பனையும் இணைத்து விழா எடுப்பவர்கள், கொண்டாடுபவர்கள் எல்லாம் பார்ப்பன எதிர்ப்பை பேசி இருக்கிறார்களா என்றால் கிடையாது. ஒரு பார்ப்பனர் தன்னுடைய வயிற்றுக்காகவும் தன்னுடைய பிழைப்புக்காகவும் தன்னுடைய மொழி தன்னுடைய பண்பாடு என்பதில் தான் மிக தெளிவாக இருப்பார். தமிழர்களும் அப்படித்தான் இருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் திராவிடத்தினுடைய தலைவராக திராவிட கட்சிகள் செய்வதை அதை மறைக்க வேண்டும் அல்லது இருட்டடிப்பு செய்ய வேண்டும் என்பதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்களாகவும் புலவர்களாகவும் தேர்ந்தெடுத்த ஒரு வழியாகவும் தான் தமிழ் தேசியம் இருக்கிறதே தவிர தமிழ் தேசியர்கள் எப்போதும் பார்ப்பனர்களுக்கு எதிர்ப்பாக இருந்ததில்லை. அப்படி இருக்கிற ஒரு வரலாறும் இல்லை. திராவிடம் தான் இன்றைக்கும் சரி என்றைக்கும் சரி பார்ப்பனியத்தை பிரித்து காட்டி இனங்காட்டி இந்த மக்களை எது அடிமைப்படுத்தியது எது அப்புறப்படுத்தியது என்பதை இந்த மக்களுக்கு சொல்லி சுயமரியாதை எண்ணத்தை ஊட்டக்கூடிய அளவுக்கு இருந்திருக்கிறார்கள். அதனால் தான் இன்றைக்கு பாரதிதாசனை ஏற்க முடியாதவர்கள் கம்பர் என்று அப்போது சொல்லிக் கொண்டார்கள். கம்பர் வீட்டு கட்டித்தறியும் கவிபாடும் என்பது அந்த காலத்து பேச்சுதான். ஆனா இன்னைக்கு அதற்கு பிறகு திராவிடர் இயக்கம் வந்து பட்டுக்கோட்டை அழகிரி யாரும் சொல்றது இல்ல, பாரதிதாசனை யாரும் சொல்றது இல்ல.
ம்
ஆனா அதற்கு மாற்றாக கம்பருக்கு பிறகு இவர்கள் கை தூக்கி விட்டவர்கள் தான் பாரதியார். அப்போ திராவிடத்து இயக்கத்தினுடைய அந்த அடித்தளத்தை மாற்றியமைக்க வேண்டும் அல்லது அடித்தளத்தினுடைய வீரியத்தை குறைக்க வேண்டும் என்பதற்காக இது போன்றவர்களை கையில் எடுத்து கொண்டதுதான் தமிழ் தேசியம் ஆரியத்தினுடைய திட்டமும். அதை இன்று வரையில் முற்போக்குவாதிகள் என்ற பெயரிலும் அல்லது திராவிட எதிர்ப்பாளர்கள், தமிழ் தேசிய வளர்ப்பாளர்கள் என்ற பெயரிலும் மிக சிறப்பாக அதை செய்து வருகிறார்கள். ஆனால் ஒருபோதும் அவர்களால் பார்ப்பனியத்தை எதிர்த்து சமூக தளத்திலும் அரசியல் தளத்திலும் அவர்களால் ஒரு புரட்சியும் செய்ய போவதில்லை. அவர்களால் ஒரு பயனும் இல்லை.
இப்ப ஈழ அரசியலை வந்து உணர்வுபூர்வமாக பேசியவர்கள் உண்டு. அதனுடைய வரலாறு என்பது தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் ஈழ போராட்டத்துக்கென்று முக்கிய பங்களிப்பு உண்டு.
ஆமா
ஆனால் இந்த புராண அடிப்படையில் பார்த்தாலும் கூட ராவணன் என்பவன் இலங்கை இலங்கையை சேர்ந்தவன், ஈழ தமிழரை தமிழரின் அடையாளமாக இருப்பவன். அப்ப பிரபாகரனை தூக்கி பிடிப்பவர்கள் ஈழ அரசியலை பேசுகிறவர்கள் கூட ராவணனை எரிக்கிற போது எந்த இதையும் பேசுறதில்ல. அதே போல வந்து ராமனை ஏற்றுக்கொள்ளுகிற மனநிலையில இருக்கிறாங்களே, இந்த மனநிலை என்பதும் பண்பாட்டு அடிப்படையில அவங்க எந்த மாற்றத்தையும் செய்யாம, அல்லது பண்பாட்டு அடிப்படையில இங்க ராமனை எதிர் நிறுத்துற தமிழர் அரசியலை செய்கிற திராவிட இயக்கங்களின் முதல்ல வெறுப்பு வெறுப்பாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது.
ஆமா
அந்த அடிப்படையிலிருந்து தான் அவங்க ராவண லீலா நடத்தின அன்னை மணியம்மையாரையோ பெரியாரையோ கலைஞர் அவர்களையோ, ஏன்னா கலைஞர் என்ன இன்ஜினியரா ராமன் பாலம் கட்டுறதுக்குன்னு கேட்டவர்.
ஆமா ராமன்
அப்ப தமிழ்நாடு அரசியல் களமே வந்து நீங்க ராமனை எதிர்த்தவர்களை தமிழ்நாட்டினுடைய எதிரிகளாகவும், ராமனை கொண்டாடியவர்களை அவங்க வந்து ரொம்ப தூய்மைவாதிகள், அவங்க லஞ்சம் செஞ்சாலும் சரி, ஊழல் செஞ்சாலும் சரி, அவங்க வந்து அணைகளை ஏரியை கட்டினாலும் சரி, எதை வளைச்சாலும் சரி, அவங்க புனிதர்கள்ங்கிற ஒரு மாய வலை எப்பொழுதும் வந்து இந்த ராமனுடைய அரசியலிருந்து பின்னப்படுவதாக நம்ம நினைக்க வேண்டியது இருக்கு.
ஆமா
ஆனா இன்னைக்கும் நீங்க வந்து தசரா விழா என்பது ஒரு பண்பாட்டு அடிப்படையில அவங்க ராவணனை தீ வச்சு கொளுத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்ப இதை போன்ற ஒரு போராட்டங்களை வருங்காலங்கள்லயோ அல்லது இன்றைய காலகட்டங்களிலோ எடுக்க வேண்டிய தேவையை நீங்க எப்படி உணர்றீங்க?
இல்ல, அந்த ராவண லீலா எப்படி பெரியார் காலத்திலிருந்து இதிகாசங்கள் கொளுத்தப்பட்டது, ராமனுடைய படங்கள் கொளுத்தப்பட்டது, பிள்ளையார் சிலை உடைக்கப்பட்டது, இது எல்லாம் வந்து பெரியார் வந்து போராட்ட களத்தை பற்றி பேசும்போது, பெரியாரினுடைய போராட்ட களத்தை பேசும்போது பெரியார் ஒண்ணு உடைக்கிறாரு, இல்லை ஒண்ணு எரிக்கிறாரு, இது எல்லாமே ஒரு ஒரு மாய பிம்பமா தான் பெரியாரை பற்றின கட்டமைப்புகள் இருக்கு. பெரியார் உடைத்ததும் எரித்ததும் அவருடைய காசு தான், சொந்த காசு தான். பொது சொத்துக்கு எந்த விதமான சேதத்தை எப்போதும் பெரியார் ஏற்படுத்தினதில்லை.
ம்
அதற்கான வழிமுறையும் திராவிடர் கழகத்தில் இல்லை. ஆனால் அதற்கான நோக்கம் என்ன என்பதுதான் ரொம்ப முக்கியம். அந்த நோக்கத்தை விட்டு விடுத்து இவர்கள் பெரியார் இப்படி பண்றார் இப்படி பண்றார் என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய அரசியலா இருக்கு. பெரியார் அப்போது இருந்து செய்த பணிகளை இப்போதும் தொடர வேண்டும் என்பதுதான் நம்முடைய அவா. மீண்டும் ராவண லீலா இந்த மண்ணில் நடத்தப்படதான் வேண்டும். ஏன்னா இன்னைக்கும் போயிட்டு அந்த தசரா பண்டிகையின் போது இந்திய குடியரசுத் தலைவரும் பிரதமரும் உட்கார்ந்து இருக்கக்கூடிய நிகழ்ச்சி நடந்துகிட்டு தான் இருக்கு. அவங்களாவது உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த மோடி, ஆர் எஸ் எஸ் பிஜேபியின் வடிவமாக இருக்கக்கூடிய மோடி அம்பை எய்தி ராவணன் மீது கொல்லக்கூடிய காட்சிகள் இருக்கு.
ராவணனை
அப்போ அவர்கள் திருந்தாத போது நாம் அதை நிறுத்திக் கொள்வதும் நாம் அதை கைவிட்டு விடுவதும் என்பது நம்மீதான ஒரு தவறாதான் நான் பார்க்கிறேன். அது மீண்டும் தொடர்ச்சியாக எழுப்பப்படும் போதுதான் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கும் அதற்கான தேவை என்ன, சுயமரியாதை மீட்டெடுக்கக்கூடிய போராட்டத்தில் சட்ட ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் சமூக ரீதியிலும் நமக்கான தேவை எந்த வகையில் இருக்கிறது என்பது இது போன்ற எதிர் நடவடிக்கைகள் தான் தெரியும். அதனுடைய ராவண லீலாவை நாம் இப்போது நடத்தாவிட்டாலும் கூட தொடர்ச்சியாக தமிழகத்தில் எப்போதெல்லாம் பார்ப்பனியம் தலை தூக்குகிறதோ, எப்போதெல்லாம் பார்ப்பனியத்தினுடைய அதிகாரம் நம் மீது செலுத்தப்படுகிறதோ அப்போதெல்லாம் மனு தர்மத்தை எதிர்த்தும் பேசியும் அதற்கான முதல் களப்பாட்டில் நாம் தான், தமிழகம் தான் முன்னாடி வருகிறது. அதற்கான தொடர்ச்சியாக நிகழ்வாக திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் விடுதலை சிறுத்தைகள் போன்ற அமைப்புகள், முற்போக்கு அமைப்புகள் மிக தீவிரமாக எதிர்த்து பெரியார் அம்பேத்கரினுடைய அமைப்புகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இருந்த போதிலும் பண்பாட்டு துறையில் மிக வீரியமாக செயல்படக்கூடிய தேவை இருக்கிறது. ஏன்னா இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி இன்றைக்கு பண்பாட்டு துறையில் தான் நம் மக்களை அடிமைப்படுத்துவதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு நோக்கத்தை வைத்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பண்பாட்டு முறையில் மக்களோடு இணைந்து செயல்படக்கூடிய அந்த தேர்தல் முறையும் அந்த பண்பாட்டு முறையில் அவர்கள் ஊடுருவி அளிக்கக்கூடிய அந்த முறைதான் இன்றைக்கு அவர்களுக்கு தேர்தலுக்கு கை கொடுத்திருக்கிறது. இந்த இடத்தை நாம் தவற விடுவது அல்லது கண்டுகொள்ளாமல் செல்வது என்பது நிச்சயமாக அது தமிழகத்திற்கும் இந்த சமூக நீதி மண்ணிற்கும் உகந்தது அல்ல. மீண்டும் நம்மை இழிவுபடுத்தக்கூடிய, திராவிட இனத்தை இழிவுபடுத்தக்கூடிய, தமிழர்களை இழிவுபடுத்தக்கூடிய அத்தனை எதிர்ப்புகளையும் ஒன்றிய அரசுக்கும் பிஜேபி அரசுக்கும் கட்டாயம் நாம் செலுத்த வேண்டிய தேவை காலகட்டம் இருக்கிறது. வருகிற காலங்களில் இன்னும் அது கூர்தீட்டப்படும், கூர்மையாக்கப்படும்.
இது நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி அன்னை மணியம்மையார் அவர்கள் ராவண லீலாவை நடத்தி ராமனுக்கு தீ வைத்த போது முற்போக்கு அமைப்புகள், அம்பேத்கரிய செயல்பாட்டாளர்கள் எல்லாம் பல்வேறு மாநிலங்களிலிருந்து ஆதரவுகளை கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா,
தமிழ்நாட்டில் இன்றைய காலகட்டத்தில் தந்தை பெரியாரை எதிர்த்து நாங்கள்லாம் தமிழர்னு சொல்லி எத்தனை பேர் அரசியல் பண்ணலாம். ஒருவேளை அன்னை மணியம்மையார் செய்த வேலையை நாங்கள், நீங்கள் எங்கள் ராவணன் என்கிற தமிழனை கொளுத்தினால் நாங்கள் ராமன் என்கிற ஆரியனை தீ வைப்போம்னு இங்கே இருக்கிற திராவிடர் இயக்கங்கள் ஒரு போராட்டத்தை அறிவித்தால் யாரெல்லாம் இங்கே தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள், தமிழனை உண்மையாக ஆதரிக்கக்கூடியவர்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருந்தாலும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு பெரிய வாய்ப்பா இருக்கும்.
நன்றி.